அண்மை செய்தி, உடலில் அணிந்து வரும் நகைகளை சுங்க வரி விதிக்கும் வகையில் உடைமைகளாக கருத முடியாது என்ற தனி நீதிபதி உத்தரவுக்கு தற்பொழுது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சுங்கத்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட நகைகளை திரும்ப ஒப்படைக்க உத்தரவிட்ட தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து சுங்கத்துறை மேல்முறையீடு செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் இவ்வாறாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். வெளிநாட்டிலிருந்து சென்னை திரும்பிய பெண் 135 கிராம் எடையுள்ள 10 வளையல்கள் அணிந்து வந்ததாக கூறி அதனை சுங்கத்துறையினர் பறிமுதல் செய்தார்கள். அதே போல இலங்கையிலிருந்து வந்த பெண் 88 கிராம் தாலி சங்கிலி அணிந்திருந்ததாக கூறி அதனை சுங்கத்துறையினர் பறிமுதல் செய்தார்கள். பறிமுதல் செய்யப்பட்ட நகைகளை திரும்ப தரக்கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை விசாரித்த நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி உடலில் அணிந்திருக்கக்கூடிய நகைகளை உடைமைகளாக கருதி சுங்கவரி விதிக்க முடியாது என்று கூறி நகைகளை திருப்பி ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இந்த தனி நீதிபதியின் இந்த உத்தரவை எதிர்த்து சுங்கத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடானது தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்குகள் நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் நீதிபதி சி சரவணன் அமர்வில் இன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது சுங்கத்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் general AR Sundaresan 50,000 ரூபாய் மதிப்புக்கு மேல் கொண்டு வரக்கூடிய பொருட்கள் உடைமைகளாக கருதப்பட்டு அவற்றுக்கு வரி வசூலிக்கப்பட வேண்டும் எனவும், உடலில் அணிந்துள்ள நகைகளை உடைமைகளாக கருத முடியாது என்ற உத்தரவை ஏற்றுக்கொண்டால் அது இந்திய பொருளாதாரத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் தனி நீதிபதி உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று அவர் தரப்பு வாதங்களை முன்வைத்தார். இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் உடலில் அணிந்து வரக்கூடிய நகைகளை சுங்கவரி விதிக்கும் வகையில் உடைமைகளாக கருத முடியாது என்ற தனி நீதிபதி உத்தரவுக்கு நிபந்தனையுடன் கூடிய தடை விதித்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட நகைகளை பிணை அல்லது உத்தரவாதம் பெற்றுக்கொண்டு திரும்ப வழங்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் நிபந்தனை வைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.